லிங்கன் Coolant வந்து இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே தான் வந்து அந்த ஹீட் போட்டிருக்கு. அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹாட்டாக இருக்கிறப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது. வண்டியெல்லாம் இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் இருக்கும் ஒரு ஹார்ட் மெட்டல் கேப் மாதிரி இருக்கும், பிடிச்சி கஷ்டப்பட்டு திரு திருப்பி எடுப்போம். ஆனால் இதில் வந்து தனியாக பிளாஸ்டிக்கில் கண்டெய்னர் மாதிரி இருக்குது. இது ப்ரெஷரைஸ்டு என்ஜின் கூலண்ட்டு கண்டெய்னர். இது ஓப்பன் பண்ணுறேன். இது வண்டியை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கறனால கூலாக இருக்கும் ஆல்ரெடி. So so no problem. இதுவே வந்து ஹாட்டாக இருக்கும், ரொம்ப டேஞ்சர். வெரி எமர்ஜென்சி டைமில் வந்து கூலண்ட் கிடைக்கலன்னா நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ப்ரெஸ்டோன் டெக்ஸ்கூல் ஆல்ரெடி உள்ள இவங்க வந்து கலர் மாற்றி ஊற்ற வேண்டாம் அப்படின்னு அதனோட மேனுவலில் கொடுத்துருக்கான். ஸோ இவங்க வந்து கலர் ஸ்பெசிஃபிக்குங்கிறனால இப்போ கலர் ஆரஞ்சு கலர் ஊற்றலான்னு கொடுத்துருக்கான். ஜிஎம் வெஹிக்கிள்ஸு, செவ்ரோலோட்டு, பியூயிக்கு, கேடிலாக்கு, அப்புறம் நிறையா கொடுத்துருக்கான். நான் செக்ட் ஆட்டோஸும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் போட்டிருக்கு. And it is just coolant and it always as for fifty fifty. That means already டைல்யூட்டடாக இருக்கணும், கான்சன்ட்ரேட்டடு கூலண்ட்டு ஊற்றக்கூடாது. நீங்கள் கான்சன்ட்ரேட்டட் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி டிஸ்டில் வாட்டர் வாங்கி மிக்ஸ் பண்ணணும். நான் இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணுறோம். என்னமோ உள்ளே விழுந்துருச்சு, இன்னும் ஓப்பனே ஆகாது போல இருக்கு. ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம், இந்த லாக் சிஸ்டம் இருக்கும். இதை நீங்கள் அமுத்தி பிடிச்சிட்டு தான் திருப்பணும். டேய், உன் பேண்ட்டு என் காரில் படுது, ஸ்க்ராட்ச் கேட்ச் ஆயிரப்போதாம்மா. என்ன சிரிக்கிறேன் நான்? எதுவுமே இது ஒரு தூசு கூட படாமல் என் கார் வச்சுருக்கேன். உன் பேண்ட்டை கொண்டு அதில் பட்டு பட்டு ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு பாரு, அந்த இடத்துல பாரு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஐயோ, ஓட்ட டப்புன்னு போயிடுச்சு. மெடிசன் இதெல்லாம்
எடுக்கிறப்ப இந்த சில்வர் ஒரு ஃபில்ம் இருக்குல்ல, ஃபில்ம் அது ஷீட் இருக்குங்களா, மூடி மூடி கீழே இருக்கிறது, அது வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ இதை நான்
நன்றாக குலுக்கி வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபனல் வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஊற்றலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஊற்றுறேன். ஓகே, அங்கே சைடில் அப்படியே மேக்ஸிமம் வருதான்னு பார்த்துக்கா. அதிகமாக போயிட போகுது.
உள்ள கரெக்டாக போய்
போய்கிட்டு இருக்கிறது இல்லை, அங்கே எந்த லெவல் அந்த அது வருதான்னு பாரு. வந்திருக்கா? வரலையே. நிறுத்திட்டு மறுபடியும் அதே இதுக்கு எய்ம் வச்சு ஊற்றணுமே.
இந்த லெவல் வந்துடுச்சா? வரல, கீழே மட்டும்தான்டா இருக்குது. அது மினிமமே இங்கே இருக்கணும். மேக்ஸிமம் இந்த லைன் இருக்கு பாரு, மேக்ஸிமம் மேல் லைன் இருக்கு பாரு, அங்கே இருக்கும் போல இருக்கு, போய்க்கினே இருக்கு. இப்போ அந்த பக்கம் வந்துடுச்சா? இல்லை வருதாங்க?
ம். ஆமாம்.
கரெக்டாக மேக்ஸிமமில் வச்சுருக்கோம், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது இல்லையா? ம் இப்போ நான் இதை போட்டுறேன். So we finished adding coolant.